Friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காந்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கிறிஸ்மஸ் ஆஃபராக வந்து எனக்கு ஏதாவது ஒரு பிரைடல் சாரீ வந்து ஆஃபரில் இருந்தால் போடுங்க, அதாவது ஒரு சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் உள்ள சாரீஸ் பார்க்கறதுக்கு அதே மாதிரி ஸ்டைல் இருக்கணும், ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியில் இருக்கணும், நல்லா இருக்கணும், குவாலிட்டி சாஃப்டாக இருக்கணும், ப்ரீமியமாக இருக்கணும், யாருக்குமே டிஃப்ரெண்ட் தெரியக்கூடாது, ரொம்ப அழகான ஒரு சாரீ போடுங்க போடுங்க நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. இப்போ அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா தங்க வேட்டை பார்த்துருப்பீங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில்வரில் வந்திருக்கு, வைர வேட்டை சாரீ ஒன்று வந்திருக்கு, சூப்பரான ஒரு கலெக்ஷன் ப்ளவுஸ் ஒர்க்கோட. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் டிஷ்யூ வந்திருக்குது. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு two thousand range two thousand five hundred range தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஆனால் இப்போ நம்ம கிளியரன்ஸ் ஆஃபர், அதாவது இயர் எண்டிங் கிளியரன்ஸ் ஆஃபராக உங்களுக்கு என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க ரெண்டு டிசைன் இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அவ்வளோதான், வேற என்ன. அப்புறம் நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு இது பண்ணீங்கன்னா மேலே தான் என்னோட ஜிபே நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் அதே நம்பர் தான். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. அவைலபிளாக கேளுங்க. அவைலபிள் சொன்ன உடனே ஜிபேல பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் மட்டும் போட்டுருங்க. உங்களுக்கு டூ ஆர் த்ரீ டேஸில் கண்டிப்பாக எஸ்டி கொரியரில் வந்துடும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டே ஆனால் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் ஆர்டர் பண்ணோடனே தம்பிள் சிம்பிள் வச்சிருவாங்க. வச்சுட்டானா கண்டிப்பாக உங்களுக்கு புக் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். த தம்பிள் சிம்பிள் வைக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் மறுபடியும் ஃபோன் பண்ணுறதோ இல்லை மெசேஜ் பண்ணுறதோ கேளுங்க. அதுக்கு உண்டான ரீசன் என்னன்னு பார்த்துட்டு சொல்லிடுவாங்க. மற்றபடி தம்பிள் சிம்பிள் வச்சுட்டா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆக தான் செய்யும். கொரியர்காரங்க வரவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆகும், அது மட்டும்தான் டிலே ஆகும், வேறு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக நான் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். அப்படி இல்லை வரலனாலும் அதுக்குண்டான ரெஸ்பான்ஸ் என்ன பண்ணணுமோ நான் கண்டிப்பாக அது கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ ஒரு சாரி இப்போ நாங்கள் டக்கு டக்குன்னு பார்த்தலாம். நம்ம ஃபஸ்ட்டு சாரி காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ அழகான சாரி பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். நம்ம ஷாப்பை பொறுத்தவரை இந்த ஒரு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே டிமாண்டாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டினால நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, அந்த மெட்டீரியல் கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு. என்னால் அந்த டைமில் வர முடியல, கொண்டு வர கொடுக்க முடியல. சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் சொல்லலாம். வெயிட்டுங்கிறது சுத்தமாக இருக்காது. நீங்கள் வேணால் வெயிட் போட்டு பார்த்துருங்க. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஞ்சி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் மொத்தமாகவே இந்த சாரீ வெயிட் இருக்கும். இவ்வளோ பெரிய டிஷ்யூவில் அந்த ரேட் வரது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விஷயம், கண்டிப்பாக கிடைக்காது. வாங்க அடுத்த கலர் இப்போ நம்ம பார்க்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான ஒரு, அதாவது ரெட் கலர் பிடிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். ஏன்னா இதோட பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும் சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு இங்க பாருங்க, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸ் வர கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன் மெயினாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் எடுத்தீங்கனாலும் மடமடப்பு தான் இருக்கும். நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல் தடவை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், அது ஒரு லைட் வெயிட் மெட்டீரியல் கொண்டு வந்திருக்கு நம்ம லக்கி சில்க்ஸ் மட்டும்தான். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலரு. இங்க பாருங்க, ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாரியோட டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கு. ஃபுல்லாமே உங்களுக்கு பேரட் போட்டு ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. முந்தானி பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஜக்கார்டு ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஒரு ப்ரீமியம் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிரைடல் சாரி. நீங்கள் இனிமேல் வந்து சில்க் சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. டென் தௌசண்ட் டுவெல் தௌசண்ட்லாம் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த குவாலிட்டியோட சாஃப்ட்னஸ் நீங்கள் தொட்டு பார்த்தாலே அந்த ஃபீல் தெரியும் உங்களுக்கு. ப்ரீமியம் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ப்ளவுஸு, பல்லு டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி சூப்பராகவே உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் டோட்டலாக. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ரொம்பவே அழகான ஒரு கலரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். இங்கே பாருங்க, எனக்கு வந்து ஃபிகர் வேண்டாம், எனக்கு வந்து குயில் மயில் வேண்டாம் அப்படின்னா அவங்களுக்காக இந்த ஒரு டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க முந்தானி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு முந்தானி, ஒரு அழகான ஒரு பாடி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொண்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஷைனிங் எப்படி இருக்குமோ சேம் அதே ஷைனிங் நீங்கள் நேர்லேயும் இருக்கும். அதை நீங்கள் மற்ற ஷாப் மாதிரி நீங்கள் இது பண்ணிட வேண்டாம். பக்கா அந்த குவாலிட்டி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ். இப்போ தான் இந்த மேலே உள்ள ஷோரூம் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் நீங்கள் வந்து இதில் வந்து லேங்கா ஷோரூம் நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். இங்கே பாருங்க சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு ஒரு சூப்பரான ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு லைட் பிங்க் கலருக்கு நல்ல ஒரு கோல்டன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பல்லு உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ரொம்பவே ஒரு சூப்பரான பல்லு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கொடி டிசைன்ல நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. கண்டிப்பா நீங்க வேர் பண்றப்போ இதோட ஒர்த் வந்து பாத்தீங்கன்னா எப்படியுமே வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் சாரீஸ் நீங்க வேர் பண்ணீங்கன்னா எப்படி ஃபீல் இருக்குமோ, ஆனா அது கூட உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் வரும். ஆனா இது வந்து அப்படி வெயிட் இல்லாம ரொம்ப சாஃப்ட் ஃபீல்ல கொண்டு வந்திருக்கோம். அதுக்காக தான் மெயினாக இதுக்கு வந்து ரொம்பவே ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஷாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. சேல்ஸ்க்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான் வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எவ்வளோ அழகான கலர் பாருங்க. ஸோ அழகான ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் தான் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு க்ரீன் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு ப்ளவுஸ்லாம் நான் சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லாமே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு, ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு. இந்த அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வயலட் கலரு மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். வயலட் கலர் பொறுத்த வரையும் எல்லாருமே இந்த கலர்ஸ் தான் வந்து அதிகமாக வந்து கேட்பாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலரு. ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு அழகான ஒரு பிரைடல் பார்டரில் கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்னு சொல்லலாம். பாருங்க சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்த எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ அழகான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன்ஸு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம் பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ மோஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. பாருங்க, இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபிகர் எதுவுமே இருக்காது. ஃபிகர் வேண்டான்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்லிடுறோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கண்டிப்பாக கிறிஸ்மஸ்க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை வேர் பண்ணுங்கள். இதோட ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அது பத்தாமல் நீங்கள் வந்து ஒன் டே இல்லை டூ டேஸ் வரைக்கும் தாராளமாக இந்த சாரீ நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான குவாலிட்டி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெட் வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனு. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பிரைடலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த லைக் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஏன்னா ரெட் கலர் வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும். ரெட்டு வந்து ரொம்பவே பிடிக்கும் இந்த கலர் காம்பினேஷன். இது எல்லாமே சூப்பரான ஒரு பேட்டர்னு. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சாட்டர்டே, நாளைக்கு சண்டே. நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்காக காத்துட்ருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இதுலேயே ஒரு பாருங்கள் ஒரு புது டிசைனோட காத்துட்ருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே ஒரு அன்னப்ப ஒரு மயில் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரொம்பவே ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது சாரி. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது பேட்டர்ன் எல்லாமே. இப்போ அடுத்த கலர்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப அழகாக இருக்கும் சாரீஸ் இந்த இது எல்லாமே. இந்த எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலருமா. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இதோட பல்லு நான் காமிச்சாங்க பாருங்க எப்படி இருக்கு. ஃபுல்லாமே மயில் போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவரையும் நான் பார்த்ததுல இவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சாரிக்குமே கொடுக்கல. அதுவும் இந்த பட்ஜெட் வைஸில் ஒரு ஜஸ்ட் தௌசண்ட் நைன்டி ஃபைவ்க்கு இப்படி ஒரு அழகான ஒரு சாரீ வந்து நான் இதுவரையும் நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லலாம். நான் வந்து வியாபாரத்துக்கோ இதுக்கோ சொல்லலை, உண்மையாலுமே சொல்கிறேன். ஏன்னா அந்த ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காஞ்சிபுரம் வருது பார்த்தீங்கன்னா twenty thousand twenty five thousand அந்த இதில் தான் உங்களுக்கு வந்து இந்த ஃபீல் கொடுப்பாங்க, இந்த சாஃப்ட்னஸ்ஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்க் சாரியில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த டிஃப்ரெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. நம்மளே சொன்னால் மட்டும்தான் இந்த சாரீஸோட விலை வந்து உங்களுக்கு தெரியும். அதுவும் பஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி வந்து எப்படியுமே உங்களுக்கு டூ தௌசண்ட் அந்த ரேஞ்ச் விற்பாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது, யூனிக்காக இருக்குது. அதிலே பாருங்க ரெட் வித் ஆரஞ்சு கலரு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு இப்போ தான் கெட்டே ஓப்பன் பண்ணுறேன். அந்த உடனே உங்களுக்காக போட்டுட்டேன், நம்ம ஆன்லைனில் போடணும் அப்படின்னு சொல்லி. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்தா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனில் ரொம்ப ரிச்சாகவும் இருக்குது பேட்டர்னு. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து ஃபண்டாஸ்டிக்கான ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் இன்றைக்கி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹோல்சேலுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு அஞ்சு பீஸ் அந்த மாதிரி எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கண்டிப்பாக நான் கொடுப்பேன் ஹோல்சேலுக்கு. ஏன்னா நான் போடுறது எல்லாமே ரீட்டைல் ரேட்டுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஓப்பனாகவே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் ஒரு க்யூட்டாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே.
இல்லை சூப்பராக இருக்குமா டிசைன்ஸு, கலரு, காம்பினேஷன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் வெயிட்டில் ரொம்பவே ஒரு அழகான டிசைன்ஸே கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு க்யூட்டாக இருக்குது கலர் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு மயில் டி மயில் டிசைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சாரி. இந்த ஃபேன்சி கலர், ஃபேன்சி டிசைனு, ரொம்ப ரிச்சான ஒரு இது. இன்னொரு ஸ்பெஷல் இது என்னென்னா யார் வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். இது கலர் நமக்கு வந்து ஒயிட்டாக இருக்கணும், பிளாக்காக இருக்கணும், மாநிலமாக இருக்கணும் அவசியமே கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். இப்போ இதில் உள்ள இந்த ஜக்காட் சாரி, இந்த ஆல் செல்ஃப் டிஷ்யூ சாரி முடிஞ்சிருச்சு, வெட்டிங் சில்க் சாரி முடிஞ்சுது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வைர வேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வித் ப்ளவுஸ் ஒர்க்கோட காமிக்க போகிறோம். ரொம்பவே அழகான சாரி. அதில் ஒரு அஞ்சு கலர் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் உங்கள்கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா சேம் இது வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன மைல்டாக டிசைன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகும், அது மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் உள்ள அஞ்சு கலர் இப்போ உங்களுக்கு உடனே இப்போ நான் காமிக்கிறேன். வாங்க வீட்டில் போய் அந்த சாரி பார்த்தலாம். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா வைர வேட்டை சாரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஆரி ஒர்க்கில் சிம்பிளாக கைக்கு எம்ப்ராய்டரி கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரியில் ஆரி ஒர்க் கொடுத்து ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். தௌசண்ட் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பராக இருக்கும். கிறிஸ்மஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரி மட்டுமே கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு five hundred to six hundred sarees வரையும் நான் சேல்ஸ் பண்ணியிருக்கேன். இது இப்போ தான் ஆனால் ஆன்லைனில் போடுறதுக்கு எனக்கு டைம் கிடச்சிருக்கு. இந்த சாரீஸ் பொறுத்த வரையும் ரொம்பவே ஒரு லைட் வெயிட், ரொம்பவே லைட் வெயிட்னு சொல்லலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே தௌசண்ட் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது கலர் காம்பினேஷன் இது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு விரிச்சு காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர்ஸ்க்கு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, நல்ல ஒரு மயில் போட்டு, மயில் இல்லைன்னா மயில் இல்லாமையும் வரும். அதான் நான் சொன்னேன் டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நாங்கள் அழகான இந்த மாதிரி குட்டி குட்டி டிசைன்ஸ் பார்த்து உங்களுக்கு எந்த கலர் மட்டும் உங்களுக்கு தேவைப்படுது அதை மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு நாங்கள் தாராளமாக உங்களுக்கு சூப்பரான இது போட்டு கொடுத்துட்றோம். கலர் தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். இந்த இது ஒன்று கொடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு பேபி பிங்க்கு, அதாவது ஜோதிகா பிங்க்குன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு பிங்க்கு. இது பாருங்க ப்ளவுஸ் ஒர்க் பாருங்க, வயிறு வேட்டையில் செம்ம அழகாக இருக்கும் சாரி. இங்க பாருங்க இதில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ஃப்ளவர் போட்ட மாதிரி இருக்குது. அதனால் யாருக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், ஃபிகர் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்கு அழகாக பார்த்து புக் பண்ணிடுவோம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. ஜஸ்ட் தௌசண்ட் நைன்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு ஒரு லெஸ் வெயிட்டில் இப்படி ஒரு வைர வேட்டை சாரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதுக்கு நாங்கள் ஷோராக நான் கேரண்டி சொல்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரீஸோட பேட்டர்னு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பாருங்க நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட்டு லெமன் எல்லோ மாதிரி பேட்டர்ன்லேயே லைட்டு ஒரு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. சாண்டல் மாதிரி ஒரு கலரில் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோட ப்ளவுஸ் காமிச்சார ஃபஸ்ட்டு. இந்தா சூப்பரான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இந்தா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு லைட் ப்ளூ கலரில் ஒரு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிகர் கிடையாது, ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறப்ப சொன்னால் போதும், எனக்கு ஃபிகர் வேண்டாம், இல்லை ஃபிகர் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு மயில் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தாராளமாக நான் புக் பண்ணிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு ரெண்டு கலர் இருக்குது, ஒரு கலர் இருக்குது சாரி. அந்த ஒரு கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். நாங்கள் மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். இல்ல, அழகான ஒரு லாவெண்டர் கலரு, ஒரு நல்ல ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸோடய கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. ஜஸ்ட் தௌசண்ட் நைன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் டிசைன் எல்லாமே. இந்தா இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே different different colour, different different designs கொடுத்துருக்காங்க. ஒரு மோஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்ல ரொம்ப அழகாக இருக்குது சாரி. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க சாரி பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. இதில் எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ தாராளமாக டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. மேலே தான் என்னோட ஜிபே நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.